அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருப்பார். வரும் டிசம்பர் இருபத்தைந்து முதலே விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருப்பார். வரும் டிசம்பர் இருபத்து ஐந்தாம் தேதி முதலே. இந்த மாதம் இருபத்தைந்தாம் முதல் தேதி முதல் அடுத்த மாதம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலும் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்றார். தற்பொழுது துலாம் ராசியிலே சஞ்சரிக்கின்ற சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகின்றார் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. அது முதல் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலும் அவர் விருச்சிக ராசியிலே சஞ்சரிக்கின்றார். அவ்வாறு விருச்சிக ராசியிலே சஞ்சரிக்கின்ற சுக்கிர பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுப்பார். வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். மேலும் இவர்களுக்கு பண வரவில் எந்தவித குறைபாடும் இருக்காது. வரவேண்டிய பணம் சரியான நேரத்திலே சரியான முறையிலே நிச்சயமாக வந்து சேரும். பண வரவிலே எந்த குறைபாடும் இருக்காது. இந்த மகர ராசியை சார்ந்த கணவன் மனைவிமார்களிடையே இருந்த சிக்கல் எல்லாமே விலகி ஓடிவிடும். அவர்களுக்குள் பரஸ்பரம் நல்ல புரிதலும் இறுக்கமும் நெருக்கமும் உண்டாகும். இவர்களுக்கு இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் காதல் விஷயத்திலே அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும். காதலில் வெற்றி காண்பார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்களுக்கு காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் நிறைவேறும். எல்லா காரியங்களுமே நல்லபடியாக நிறைவேறும். திட்டங்கள், அவர்கள் தீட்டிய திட்டங்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல முறையிலே சிறப்பாக நடந்தேறும். அவர்களுக்கு இந்த மகர ராசி சார்ந்த அன்பர்களுக்கு இந்த சமுதாயத்திலே நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். மரியாதையோடு சமுதாயத்திலே இருப்பார்கள் மகர ராசி அன்பர்கள். மேலும் இவர்களுக்கு குடும்பத்திலே இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்களது குடும்பத்திலே இதுவாறும் இதுவரையிலும் ஏதேனும் சிக்கல்கள் இருந்து வந்திருந்தால் அந்த சிக்கல்கள் நீங்கிவிடும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் அன்பர்களுக்கு விருச்சிக ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதனாலே.
அதுபோல கடகராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்திலே விருச்சிக ராசியிலே சுக்கிரன் சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டத்திலே பண வரைவு வரவுக்கு எந்த குறைபாடும் இருக்காது. கடகராசி சார்ந்த அன்பர்களுக்கு பண வரவுக்கு எந்த குறைபாடும் இருக்காது. புதிய மாற்றங்கள் தோன்றும். புதிய புதிய மாற்றங்கள் வாழ்க்கையிலே ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடந்தேறும், நிறைவேறும். எந்த தடங்களும் இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல் அவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நல்ல முறையிலே நிறைந்தேறும். நிதி நிலைமை நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் காண்பார்கள் கடகராசியை சார்ந்த அன்பர்கள். இவர்கள் தொழில் வியாபாரமும் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். மகர ராசி சார்ந்த அன்பர்களைப் போலவே இவர்களுக்கும் பண வரவு சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்திலும் முன்னேற்றம் காண்பார்கள். மேலும் அவர்களைப் போலவே மகர ராசியை சார்ந்த அன்பர்களைப் போலவே இவர்களுக்கும் இந்த கடகராசி சார்ந்த அன்பர்களுக்கும் காதல் விஷயங்களிலே, திருமண விஷயங்களிலே இவர்கள் மகிழ்ச்சியான சூழலை காண்பார்கள், வெற்றியை காண்பார்கள், சந்தோஷத்தை காண்பார்கள், மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் இந்த கடக ராசியை சார்ந்த அன்பர்கள். அதுபோல மேஷ ராசியை சார்ந்த அன்பர்களும் அவர்களுக்கு இந்த மாணவர்கள், மேஷ ராசியை சார்ந்த மாணவர்கள் அவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். மேசராசியை சார்ந்த மாணவர்கள் இந்த காலகட்டத்திலே விருச்சிக ராசியிலே சுக்கிரன் சஞ்சரிக்கின்ற இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலுமான இந்த விருச்சிக ராசியிலே சுக்கிரன் சஞ்சரிக்கின்ற கால காலகட்டத்திலே மேசராசியை சார்ந்த மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். மேசராசியை சார்ந்த அன்பர்களுக்கு அவர்கள் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அவர்களே நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். எதிர்பாராத சில அதிர்ஷ்டம், யோகம் அவர்களுக்கு வந்து சேரும். இவர்களுக்கும் இந்த மேசராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்பு, தவறான அபிப்பிராயம், சிக்கல்கள் எல்லாம் நீங்கி இன்பமான சந்தோஷமான சூழ்நிலையை அடைவார்கள். இவர்களுக்கும் காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். மேசராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் அவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேறும், சிறப்பாக வாழ்வார்கள். இவர்களுக்கு காதல் பயப்பட்ட இந்த மேசராசி சார்ந்த அன்பர்களுக்கும் காதல் வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள் இந்த மேச ராசியை சார்ந்த அன்பர்களும். ஆகவே இந்த விருச்சிக ராசியிலே சஞ்சரிக்கவிருக்கின்ற சுக்கிர பகவான் மகர ராசிக்காரர்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கும் பண வரவு, குடும்பத்திலே சிக்கல் நீங்கி சந்தோஷமான அமைப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபாரத்திலே முன்னேற்றம், திட்டமிட்ட காரியங்களெல்லாம் தடையின்றி சிறப்பாக நடந்தேறுதல், மேலும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் இன்பமான வாழ்க்கை வாழ்வார்கள். கணவன் மனைவியிடையே சிக்கல் நீங்கும். குடும்பத்திலே எந்த விதமான சிக்கல் இருந்திருந்தாலும் குடும்பத்திலே பலவிதமான சகோதரர்களிடையே, பெற்றோர்கள் பிள்ளைகளிடையே, இப்ப இவ்வாறாக உறவுகளுடைய குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் மத்தியிலே இருந்த மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி, குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் எல்லாம் நீங்கி இன்பமான சூழ்நிலையை வாழ் காண்பார்கள், மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். காதல் விஷயங்களிலும் அவர்கள் மகிழ்ச்சியோடு வெற்றி காண்பார்கள். எந்தவித துன்பமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை இந்த காலகட்டத்திலே இந்த மகரம், கடகம் மற்றும் மேசம் ஆகிய ராசியை சார்ந்த அன்பர்கள் விருச்சிக ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சரிக்கவிருக்கின்ற காலகட்டத்திலே விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் வரும் இருப்பார். வரும் டிசம்பர் இருபத்து ஐந்து முதலே விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருப்பார். வரும் டிசம்பர் இருபத்து ஐந்து முதலே விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருப்பார். வரும் டிசம்பர் இருபத்து ஐந்து முதலே இந்த சுக்கிரன், விருச்சிக சுக்கிரன் மகர ராசிக்கும் கடக ராசிக்கும் மேச ராசியும் சார்ந்த அன்பர்களுக்கும் பலவிதமான மேலே சொன்ன பலவிதமான நன்மைகளை, மகிழ்ச்சியை, சந்தோஷமான சூழ்நிலையை, சுகமான வாழ்க்கையை அளிக்கவிருக்கிறார்கள். இந்த டிசம்பர் இருபத்தைந்து முதல் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலும் அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.